ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. bakthi mayam நேயர்களுக்கு தெய்வ சங்கல்ப அருள்வாக்கு மையத்திலேருந்து கார்த்திகேயன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரு பயிற்சி. குரு பயிற்சியோட பலன்களை நம்ம நிறைய சேனல்களில் விஷயங்களில் பார்த்துட்டோம். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த குரு பயிற்சியில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கணுன்றதை மட்டும் இந்த பதிவில் நம்ம பார்க்கணும். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி குரு வணக்கம். தாய் தந்தையர் பாதம் பணிந்து, குருமார்கள் பாதம் பணிந்து, குலதெய்வம் பாதம் பணிந்து, தத்தாத்திரேயர் பாதம் பணிந்து, இஷ்ட தெய்வங்கள் பாதம் பணிந்து, உபாசனை தெய்வங்கள் பாதம் பணிந்து, பஞ்சபூதங்கள் ஆசீர்வாதத்துடன் நிகழ்ச்சிக்குள்ள போகிறோம். வணக்கம். கடகராசி. கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில் அவங்களோட புது முயற்சிகள் எல்லாமே கைகூடும். அவங்க புதுசாக எந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த முயற்சிகள் முழுமையாக கைகூடும். நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவங்க இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறப்புக்காக அவங்க எடுக்கிற மருத்துவ முயற்சிகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கைகூடும். அடுத்தது அவங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால், எதுலையாவது முதலீடு பண்ணுறதா இருந்தால் அவங்க ரொம்ப கொஞ்சம் கவனமாக பண்ணணும். அடுத்தது ஆவணங்கள், அவங்க வீட்டில் இருக்கிற ஆவணங்களாக இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் புரியவர்கள் ஆவணங்களாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க ஏதாவது பத்திரப்பதிவு அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம், ஆவணங்களை சரி பார்க்கறதுல, அதை அப்பப்போ சரி பார்த்து ஜாக்கிரதையாக வச்சுக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம் இந்த காலம். இவங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், திருவண்ணாமலைக்கு புதன்கிழமையில முடியிறப்ப போயிட்டு வாங்க. செய்யக்கூடாதுன்னா கணவன் மனைவியிடையே எந்த ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்தாலும் சரி, அதை அப்படியே மறந்துட்டு மறுபடியும் சுமூகமாக பேசுறதை தவிர வேற வழியில் இந்த சண்டைகள் வேற மாதிரி கொண்டு போய் விட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கணவன் மனைவியிடையே எந்த ஒரு சண்டைகளும் இருக்கவே கூடாது. அடுத்தது வாகனங்களில் பயணம் செய்யும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வாகனங்கள் விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கால் தண்டுவடம் இதில் எந்த ஒரு சின்ன அடியும் படாமல் பார்த்துக்கோங்க. இந்த அடிபட்டுச்சுன்னா அது அறுவை சிகிச்சை வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இல்லை ஆல்ரெடி அறுவை சிகிச்சை செஞ்சவங்க, இல்லை இப்போ மருத்துவரோட பார்த்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கவங்க அந்த பகுதியில் இருக்கிறத கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அந்த இந்த கொஞ்ச நாள் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருக்க போகிறேன், அதுக்கப்புறம் சின்ன கேப்பு விட்டுறேன், மறுபடியும் அதுக்கப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அது பெரிய சிக்கலை கொண்டு போய் விட்டுடும். அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. திருமணம் கடகராசினர்கள் திருமணம் இந்த நேரத்தில் நல்லா கைகூடும் பண்ணும். திருமணம் நான் சொல்கிறது குறிப்பாக மறுமணம். இரண்டாம் தாரமாக முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் பண்ணுங்க, நல்ல வரன் அமையும், குடும்ப வாழ்க்கையும் சுமூகமாக இருக்கும். செய்யக்கூடாதுன்னு சொன்னது அந்த கணவன் மனைவி இருக்கிற அந்த சின்ன சின்ன சண்டைகள், வாகனங்களை பயணும் போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது, இதை மட்டும் பார்த்துக்கோங்க. புதன்கிழமையில திருவண்ணாமலை ஒரு முறை போயிட்டு வாங்க. இதை மட்டும் பண்ணுங்க, இந்த குரு பயிற்சி சுமூகமாக இருக்கும்.